ஜெய் குருதேவ். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம் இயல் ஏழில் கொடுக்கப்பட்டிருக்க தலைமை பண்பு அப்படின்ற துணை பாடத்தை தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளே, கதை அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இன்னைக்கு நாம் பார்க்க போகிறதும் கதை பகுதி தான். கதையோட தலைப்பு தலைமை பண்பு. இந்த தலைமை பண்பு கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி தலைமை பண்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த படங்களை பாருங்க. காமராசர், நேதாஜி, காந்திஜி, நரேந்திர மோடி, ஜவஹர்லால் நேரு இவங்க எல்லாருமே தலைவர்கள் தான். தலைமை பண்பு கொண்டவங்களை தான் தலைவர்கள் அப்படின்னு சொல்வோம். தலைவர்கள் அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நிறைய பணம் வச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தலைமை பண்பு கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் தலைவர்கள் ஆகலாம். பேச்சுத்திறன், நம்பிக்கைக்குரியவராக இருத்தல், மற்றவர்களுடன் ஒத்துப்போதல், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், கோபம் கொள்ளாமல் இருத்தல், அறிவு கூர்மையுடன் செயல்படுதல், நிர்வாகத் திறமை கொண்டவராக இருத்தல், இந்த மாதிரியான உயர்ந்த பண்புகளை தான் தலைமை பண்பு அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் உங்களுக்கு விளக்கி சொல்லணும் அப்படின்னா, உங்களோட வகுப்பில் வகுப்பு தலைவர் இருப்பாங்க இல்லையா? வகுப்பு தலைவர் அப்படின்னா கிளாஸ் லீடர். உங்களோட வகுப்பு தலைவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? அதாவது வகுப்பை அமைதியாக பார்த்துக்கணும், ஆசிரியர் சொல்கிறதெல்லாம் சரியான நேரத்தில் செய்து முடிக்கணும், வகுப்பில் இருக்க பொருட்களை எல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா? இந்த மாதிரியான உயர்ந்த பண்புகள் கொண்டு இருந்தால் தான் அவங்கள தலைவராக தேர்ந்தெடுப்போம். அந்த மாதிரி நாம் பார்க்க போகிற இந்த தலைமை பண்பு அப்படின்ற கதை பகுதியில் ஊர் தலைவர் ஒரு சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க போகிறாரு. அந்த நிர்வாகி என்னென்ன தலைமை பண்புகளை கொண்டிருக்கணும் அப்படின்றது தான் நாம் இந்த கதையின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். குழந்தைகளே, தலைமை பண்பு இந்த கதையை நான் படிக்கிறேன், கவனமாக கேளுங்க. செந்தூர் என்ற சிற்றூரில் வேம்பன் என்ற ஊர் தலைவர் வாழ்ந்து வந்தார். சிற்றூர் அப்படின்னா சிறிய ஊர். செந்தூர் அப்படின்ற சிறிய ஊரில் வேம்பன்ற ஊர் தலைவர் வாழ்ந்து வந்தார். அவ்வூரை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார். பொருளுதவி அப்படின்னா பணம். அதாவது அந்த ஊரை முன்னேற்றணும் அப்படின்னா பணம் நிறைய தேவைப்படும் இல்லையா? இந்த பணம் அவர் ஒருத்தராலேயே செலவு செய்ய முடியாது, அவர்கிட்ட அவ்வளோ பணம் இருக்காது அந்த ஊரையே முன்னேற்றணும் அப்படின்னா. அதனால் அவர் என்ன பண்ணார்? பலரை தேடி சென்று பொருளுதவி பெற்று வந்தார். பல திட்டங்களை செயல்படுத்த திறமையான நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார்.
ஊரோட வளர்ச்சிக்காக ஊர் தலைவர் ஒருத்தரால் மட்டும் எல்லா திட்டங்களையும் செயல்படுத்த முடியாது இல்லையா? அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துறதுக்கு திறமையான நிர்வாகி ஒருத்தரை நியமிக்க எண்ணினார். எண்ணினார் அப்படின்னா நினைத்தார் அப்படின்னு அர்த்தம். இச்செய்தியை ஊர் மக்களுக்கு முரசு அறைந்து அறிவித்தார். இந்த சிறந்த நிர்வாகியை நியமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் இல்லையா? அதனால் அவர் என்ன பண்ணார், முரசு அறைந்து, முரசு அறைந்து அப்படின்னா தண்டோரா போடுறது. இந்த தண்டோரா போட்டு ஊர் மக்கள் எல்லாருக்கும் அந்த செய்தியை தெரிவித்தார். அவ்வூரை சேர்ந்த பாலன், பூவண்ணன் இருவருமே அப்பொறுப்பை தம்மிடம் வழங்குமாறு விருப்பம் தெரிவித்தனர். அதாவது ஊர் தலைவர் முரசறைந்து அந்த செய்தியை தெரிவித்த உடனே அதே ஊரை சேர்ந்த பாலன், பூவண்ணன் ரெண்டு பேருமே அந்த பொறுப்பை தனக்கு வழங்குமாறு ஊர் தலைவர்கிட்ட கேட்குறாங்க. இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்று சிந்தித்த தலைவர் ஒரு முடிவிற்கு வந்தார். இவங்க ரெண்டு பேரில் யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்த தலைவர் வந்து ஒரு முடிவுக்கு வராரு. குழந்தைகளே, ஊர் தலைவர் எடுத்த முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா நீங்கள்? ம் நல்லா கவனிங்க. மக்கள் மீது உண்மையான அன்பு கொண்டு தேவையானவற்றை செய்து சரியான நிர்வாகத் திறமை உள்ளவர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு மூன்று போட்டிகள் வைத்தார். அதாவது மக்கள் மீது உண்மையாக அன்பு கொண்டவராக இருக்கணும், மக்களுக்கு தேவையானவற்றை செய்கிறவங்களா இருக்கணும், அது இல்லாமல் சரியான நிர்வாக திறமை கொண்டவர்களாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஊர் தலைவர் அவங்களுக்கு மூன்று போட்டிகளை வைக்கிறாரு. அவ்விருவரும் போட்டிகளில் கலந்து கொண்டனர். முதல் போட்டி மக்களுக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும். அதாவது முதலாவது போட்டி வந்து மக்களுக்கு பிடிச்சவராக இருக்கணும் அப்படின்றது தான். போட்டியை புரிந்து கொண்ட பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தார். மக்கள் மகிழ்ந்தனர். மக்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச பாலன் என்ன பண்ணுறாரு, அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் அறுசுவை விருந்தளிக்கிறாரு. அறுசுவை அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, காரம் இந்த மாதிரியான ஆறு சுவைகள் இருக்கு இல்லையா? இந்த ஆறு சுவைகளும் சேர்ந்த மாதிரியான ஒரு விருந்தை தான் என்ன பண்ணுறாரு, அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அதை சாப்பிட்ட ஊர் மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. பூவண்ணன் அவ்வூரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். அப்படியே பாலனுக்கு எதிராக பூவண்ணன் என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் இருக்கிற திறமைசாலிகள் சிலரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அப்படி தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுக்குறாரு.
குழந்தைங்களே, தொழில் செய்தாதான் நமக்கு வருமானம் கிடைக்கும், அதாவது சம்பளம் கிடைக்கும் இல்லையா? சம்பளம் கிடைச்சாதான் நம்ம என்ன பண்ணலாம், மூணு வேளையும் நல்லா சாப்பிடலாம் இல்லையா? அதை யோசித்த பூவண்ணன் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற சிலரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த பயிற்சிகள் அப்படின்னா வீடு கட்டுறது, பானை செய்யறது, துணி தைக்கிறது, இந்த மாதிரியான சில பயிற்சிகளை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. இரண்டாவது போட்டியானது அவ்வூர் மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். சமூக பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னா, அதாவது மக்கள் வீடு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நல்ல வீட்டில் வாழறதுக்கு வழி செய்யறது, படிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்க படிக்கிறதுக்கு வழி செய்யறது, வீட்டில் அடிப்படை வசதிகளான உணவு, உடை இதெல்லாம் இல்லைன்னா அவங்களுக்கு இதையெல்லாம் ஏற்பாடு செய்து தர்றது, இதெல்லாம் தான் வந்து சமூக பொருளாதார முன்னேற்றம். இந்த சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் மக்களை முன்னேற செய்யணும் அப்படின்றது தான் ரெண்டாவது போட்டி. இதற்காக பாலன் தம்மிடம் இருந்த செல்வங்களை மக்களுக்கு பிரித்து கொடுக்க தொடங்கினார். மக்கள் தங்களோட தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யணும் அப்படின்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும் இல்லையா? அதனால பாலன் என்ன பண்றாரு, தன்கிட்ட இருக்கிற செல்வத்தை மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாரு. இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. ஏற்கனவே பாலன் வந்து அறுசுவை விருந்தளித்ததால மக்கள் எல்லாருக்கும் சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட செல்வத்தையே மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாரு. அதனால் பாலன் மீது எல்லாருக்கும் அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பூவண்ணன் தாம் தேர்ந்தெடுத்த திறமைசாலிகளுக்கு கல்வியுடன் மற்ற கலைகளையும் சேர்த்து கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகளை செய்தார். பூவண்ணன் ஏற்கனவே சில திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்திருந்தார் இல்லையா? அவங்களுக்கு படிப்போட மற்ற கலைகளையும், அதாவது ஆடல், பாடல், ஓவியம் வரைதல், இசைக்கருவிகள் வாசித்தல், இந்த மாதிரியான கலைகளையும் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்கிறாரு. மக்கள் இந்த செயல்களை கண்டு அவரை ஏளனமாக பார்த்தனர். மக்கள் என்ன பண்ணாங்க, பூவண்ணன் செய்த செயலை பார்த்து இந்த செயல் எதுக்காவது பயன்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஏளனமாக பார்க்குறாங்க. அதனை பார்த்த பாலனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. தன்னை உயர்வாகவும் பூவண்ணனை தாழ்வாகவும் பார்க்கறத நினச்சி பாலனுக்கு எல்லை இல்லாத அளவுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. எல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு, எல்லையற்ற அப்படின்னா அதுக்கு ஒரு அளவே கிடையாது, அந்த அளவுக்கு அவருக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்பட்டது. மூன்றாவது போட்டி மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும் என்பதாகும். பரிவு அப்படின்னா இரக்கம், மக்கள்கிட்ட இரக்கம் காட்டணும் அப்படின்றதான் மூன்றாவது போட்டி. அதனை ஒப்புக்கொண்டு இருவரும் சென்றனர். பாலன் பூவண்ணன் ரெண்டு பேருமே இந்த போட்டியை ஒத்துக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
மறுநாள் பாலன் சிந்தித்து கொண்டே நடந்து சென்றார். அதாவது அடுத்த நாள் பாலன் எதையோ யோசிச்சுக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவ்வழியில் மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் படுத்திருந்தார். பாலன் நடந்து போய்கிட்டு இருந்த அந்த வழியில மூதாட்டி அப்படின்னா பாட்டி, பாட்டி ஒருத்தர் வந்து மரத்தடியில படுத்துக்கிட்டு இருக்காங்க. தம்பி, என்னை தூக்கிவிடு, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை என்றார். அந்த பாட்டி பாலனை பார்த்து கூப்பிடுறாங்க, தம்பி என்னை தூக்கி விடு, என்னால் எழுந்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு அவசர வேலை இருக்கிறது என்று கூறிக்கொண்டே பாலன் வேகமாக சென்று விட்டார். ஏதோ அவசரமாக ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுறாரு பாலன், அந்த இடத்த விட்டு வேகமாக போயிட்டாரு. குழந்தைகளே, எப்பவுமே நமக்கு ஒரு செயல் பிடிச்சிருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், அதை விருப்பத்தோடு செய்வோம் இல்லையா? அதே அந்த செயல் பிடிக்கலை அப்படின்னா என்ன செய்வோம், ஏதோ ஒரு காரணத்தை, பொய்யான ஒரு காரணத்தை சொல்லிட்டு நம்ம அந்த செயலை செய்யறதுலேருந்து தப்பிச்சுப்போம் இல்லையா? அந்த மாதிரி பாலனுக்கு மூதாட்டிக்கு உதவி செய்ய பிடிக்கலை, அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு அவசரமாக வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக போயிடுறாரு. சற்று நேரத்தில் அவ்வழியே வந்த பூவண்ணன் அந்த வயதான மூதாட்டியின் அருகில் சென்று என்ன வேண்டும் என்று கேட்டார். தம்பி, என்னை தூக்கிவிடு என்று அந்த மூதாட்டி கூறினாள். அதாவது பாலன் போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த வழியாக பூவண்ணன் வராரு. அவர் அந்த பாட்டியோட பக்கத்தில் போயிட்டு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் கேட்ட உடனே தன்னை தூக்கி விடுமாறு அந்த பாட்டி சொல்கிறாங்க. உடனே பூவண்ணன் மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தூக்கி உட்கார வைத்தார். பிறகு மூதாட்டியின் களைப்பை போக்க உணவும் வாங்கி கொடுத்தார். பாட்டி சொல்லி முடித்த உடனே பூவண்ணன் பாட்டி பக்கத்தில் போயிட்டு அவங்கள தூக்கி உட்கார வைக்கிறாரு. அப்படி உட்கார வச்சதுக்கப்புறமா அவங்க களைப்பாக தெரியுறாங்க. உடனே அந்த களைப்பை போக்குறதுக்காக அவங்களுக்கு உணவும் வாங்கி கொடுக்குறாரு. களைப்பு அப்படின்னா சோர்வு அப்படின்னு அர்த்தம். மறுநாள் மக்கள் முன்னிலையில் நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பதை அறிவிக்க ஊர் தலைவரால் கூட்டம் கூட்டப்பட்டது. அதாவது மூன்று போட்டிகளும் நடந்து முடிஞ்சிச்சு. மூன்று போட்டிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஊர் மக்கள் முன்னிலையில் யார் சிறந்த நிர்வாகி அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக ஊர் தலைவரால் கூட்டம் கூட்டப்பட்டது. மக்களில் பெரும்பாலானோர் பாலனே நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் என முணுமுணுத்தனர். மக்களுக்கு பிடிச்ச செயல்களை எல்லாம் பாலன் செய்ததால் மக்கள் எல்லாரும் பாலன் தான் நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ளவே பேசிக்கிட்டாங்க. பூவண்ணன் அமைதியாக நின்றிருந்தார்.
ஊர் தலைவர் இருவரின் செயல்களையும் கேட்டறிந்தார். பாலன் மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியதையும் தம் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதையும் கூறினார். மேலும் அனைவருடனும் அன்பாக பழகுவதாகவும் கூறினார். அது மட்டுமின்றி தமக்கு அப்பதவி கிடைத்தால் சிறப்பாக செயல்படுவேன் என்றும் கூறினார். ஊர் தலைவர் பாலன் கிட்ட முதல்ல கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனே பாலன் சொல்கிறாரு, நான் மக்களுக்கு அறுசுவை உணவு கொடுத்தேன், என்னோட செல்வத்தை எல்லாம் பிரித்து கொடுத்தேன், அது மட்டும் இல்லாமல் நான் எல்லார்கிட்டேயும் அன்பாக பழகுறேன் அப்படின்னு சொன்னார். மேலும் இந்த பதவி கிடைச்சா நான் இன்னும் சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டும் பாலன் சொன்னார். பாலன் தான் செய்த செயல்களை சொல்லி முடித்த உடனே பூவண்ணன் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. பூவண்ணன் திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். அதாவது கல்வியை கற்றுக் கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்க தனியாக தொழிலும் செய்து அதன் மூலமாக வர வருமானத்தின் மூலமாக பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ளவும் பயிற்சிகளை கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொன்னார். மேலும் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். தொழில் செய் சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல் மற்ற கலைகளையும் கற்றுத்தர நான் ஏற்பாடு செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இருவரின் கருத்துக்களை கேட்ட ஊர் தலைவர் மக்களின் இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம். அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி. ஆனால் எதிர்கால தேவை, மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கு கல்வியறிவு இன்றியமையாதது. அதனால் இந்த நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். பாலன், பூவண்ணன் இவங்க ரெண்டு பேரோட கருத்துக்களையும் கேட்ட ஊர் தலைவர் மக்களோட இப்போதைய தேவைக்கு வேணால் பாலனால் கொடுக்கப்படுற அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம், அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அறுசுவை உணவு அவரால் தினமும் வந்து அந்த அறுசுவை உணவு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் அது வந்து இப்போதைக்கு மட்டும்தான் பயன்படும். அது மட்டும் இல்லாமல் செல்வம், அவர் கொடுக்குற செல்வம் வந்து அவங்களால எதிர்காலத்துலேயும் பயன்படுத்த முடியாது. அந்த செல்வம் தீர்ற வரைக்கும் தான் அவங்களால பயன்படுத்த முடியும் இல்லையா? அதனால் அந்த அறுசுவை உணவும் செல்வமும் இப்போதைய தேவைக்கு மட்டும்தான் பயன்படும். அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி. பகிர்ந்து அப்படின்னா பிரித்து அப்படின்னு அர்த்தம். அதை எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க பாலன் நினைச்சதுல எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொல்கிறாரு.
ஆனால் எதிர்கால தேவை, மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கு கல்வி அறிவு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது மக்கள் எதிர்காலத்தில் தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்துக்கணும், தங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா அவங்க கல்வி அறிவு பெற்றிருக்கணும். அதுதான் இன்றியமையாதது. கல்வி அறிவு பெற்றிருந்தால் தான் நல்ல தொழில் செய்து அவங்க நல்லா சம்பாதிச்சு தங்களோட வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு கல்வி அறிவை கொடுத்த பூவண்ணன் தான் நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொன்னார். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினர். பூவண்ணன் தான் நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொன்ன உடனேயே மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்க பாலன் தான் இல்லையா? அதனால பூவண்ணனை அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர் சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றார். மக்கள்கிட்ட ஏற்பட்ட சலசலப்பை தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஊர் தலைவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் இருங்க இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. சிறிது நேரம் கழித்து பாலன் பூவண்ணனிடம் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். ஊர் தலைவர் அங்கேருந்து போன கொஞ்ச நேரத்திலேயே பாலன் பூவண்ணன் கிட்ட உதவி கேட்ட அந்த பாட்டி தள்ளாடிக்கிட்டே மக்கள் கூடியிருந்த அந்த இடத்துக்கு வந்தாங்க. தட்டு தடுமாறி கீழே விழப்போன மூதாட்டியை பூவண்ணன் விரைந்து சென்று தாங்கி பிடித்தார். அந்த பாட்டி தள்ளாடிக்கிட்டே நடந்து வந்தாங்க இல்லையா, கீழே விழ போனாங்க. அந்த பாட்டியை பூவண்ணன் வேகமாக போயிட்டு அவங்க எங்கே விழுந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறாரு. எல்லாரும் அவரை பார்த்தனர். விரைந்து ஓடி போய் பிடிக்க போன பூவண்ணனை எல்லாரும் பார்த்தாங்க. தடுமாறி விழுந்த மூதாட்டி தம்முடைய வேடத்தை கலைத்தார். தடுமாறி கீழே விழப்போன அந்த பாட்டி தன்னோட வேஷத்தை கலைச்சாங்க. அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே ஆவார். அந்த பாட்டி வேற யாரும் இல்லை, ஊர் தலைவர் வேம்பன் தான். இவங்க ரெண்டு பேர்கிட்ட யார் இரக்க குணம் கொண்டவங்க, யார்கிட்ட இரக்க குணம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ஊர் தலைவர் இந்த வேஷத்தை போட்டார். தன்னோட வேஷத்தை கலைச்ச ஊர் தலைவர் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. மக்களே, நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என்ற போது அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயங்கினீர்கள். இப்பொழுது உண்மையை உணர்ந்து கொண்டீர்களா? அதாவது நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி அப்படின்னு சொன்னபோது நீங்கள் யாரும் ஏற்றுக்கல. இப்போ இங்கே நடந்த உண்மையை பார்த்த உடனே நீங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் மக்கள்கிட்ட கேட்குறாரு.
எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை இவை அனைத்தையும் பெற்றவரே சிறந்த நிர்வாகத் திறமை உடையவர் என்றார் ஊர் தலைவர். இந்த மூன்று பண்புகளும் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் சிறந்த நிர்வாக திறமை உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொன்னார். இந்த திறமை முழுவதும் பூவண்ணனிடமே உள்ளது. எனவே அவரே சிறந்த நிர்வாகி என்றார். ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். அங்கே நடந்த உண்மை நிகழ்வை பார்த்த உடனே மக்கள் எல்லாரும் ஊர் தலைவர் சொல்கிறது தான் சரி, பூவண்ணன் தான் சிறந்த நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவரோட முடிவை மக்கள் மகிழ்ச்சியோட ஏற்றுக்கிட்டாங்க. குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? ம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இந்த கதையில் வர்ற பூவண்ணன் மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளே இருக்கிற நற்பண்புகளை வளர்த்துக்கிட்டு எதிர்காலத்தில் சிறந்த தலைவர்களாக வருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.